எங்க பசங்களை பார்த்துக்குங்க. எடி அதெல்லாம் பார்த்துப்பாங்க, வாடி உனக்கு இடம் பிடிச்சி வச்சுக்கலாம், சீக்கிரம் வாடி. ஆ அந்த வரக்கா, அந்த வரக்கா. ஏக்கா நம்பர்லாம் பார்த்தல, நம்ம சீட்டு தானே இதுல? அதெல்லாம் எனக்கு தெரியாது, காலியாக இருந்தது தூக்கு போட்டு இடம் பிடிச்சி வச்சுக்கிறேன், உட்காரு. ஐயோ நம்ம சீட்டை தான் நம்ம உட்காரணும். யாருன்னா வந்து எழுப்புனா எழுந்துக்கலாம். முக்கியமான விஷயம் பேசணும், உட்காரி. இந்த ட்ரெயின் வர டக்கு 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 டிஃபன் பாக்ஸ் எடு, உட்காரேன். என்னக்கா முக்கியமான விஷயம்? நம்ம சேனல் 10,000 சப்ஸ்கிரைபரை தொட்டு இருக்குடி. ஓ அவ்வளோதானே, இதுதானே உனக்கு முக்கியமான விஷயம். அவங்க லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க, 10,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க ஓவரா சீன் போடாத. அப்போ அப்படி தான் லூசு மாதிரி எதனா பேசினிருப்பா. இந்த 10,000 சப்ஸ்கிரைபர் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆதரவு தெரிவித்த எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீ நன்றி சொல்றீ? நன்றி நன்றி, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சாக்லேட் கேக் அதெல்லாம் கேட்காதீங்க, நாங்கள் ஒரு ஊட்டிக்கு போயின்னு இருக்கோம், கேக்லாம் வெட்ட முடியல, வந்து வேணா பார்க்கலாம். ஆமாம், யாராவது கேக் வேணுமா நம்பர்லாம் அனுப்பிச்சி விடுங்க, அட்ரஸ்லாம் வந்து இவ கேக் வெட்டி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவா. அஸ்கு புஸ்கு ஆசையை பற்றி இந்த மாக்கு என் பிறந்த நாளைக்கே ஒரு கேக் வெட்டுறது கிடையாது இது வரைக்கும். நான் உன் சேனல் தானே, நீ தான் கேக் வெட்டினா நீ அனுப்பிச்சு விடு எல்லாருக்கும். அப்போ உனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இருக்கு ஆனால் இல்லை. இதே மாதிரி லூஸ் மாதிரியே பேசி ரெட் ஃபன் பாக்ஸ் தூக்கி தலைமையில போட பாரு. சரி சரி, எதோ சொல்ல வந்தியா சொல்லு. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களோட நல்வாழ்த்துக்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களோட குழந்தைக்கு ஷாலினிக்கு பர்த்டே விஷ் சொல்ல சொல்லியிருக்காங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஷாலினி பாப்பா. வாழ்த்துக்கள் ஷாலினி. அக்கா நிறைய பேர் வந்து நம்ம சென்னை பாஷை பேசுகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுறது பிடிக்கல, நீங்கள் வந்து திருநெல்வேலி பாஷையில் பேசுங்க, கன்னியாகுமரி பாஷையில் பேசுங்க, தூத்துக்குடி ஸ்லாங்கில் பேசுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறது சொல்லு? நாங்கள் பிறந்து வளர்ந்தது சென்னை, காஞ்சிபுரம் இந்த சரௌண்டிங்கில் தான். எங்களுக்கு சென்னை பாஷை தான் தெரியும். அதனால் சென்னை தமிழில் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த ஸ்லாங்லாம் தெரியாது. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? தெரியலன்னா கற்றுன்னு பேசு, சுட்டு போட்டெல்லாம் வராதடி நமக்கு.
யார்கிட்ட உருட்டி நிற்கிங்க ரெண்டு பேரும்?
வாடி மகாராணி, ட்ரெயின் கிளம்பும் போது தான் வருவியா?
என்னக்கா பண்ணுறது, ஒன்று ஒன்றுத்தையும் கிளப்பி கூட்டின்னு வரத்துக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் வரத்துக்குள்ளே ட்ரெயினை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா எங்கள் நாங்கள் வரதை பார்த்து கொஞ்சம் நிப்பாட்டினாங்க. அதுக்குள்ளே எழுதிட்டோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க ட்ரெயின் போயிட்டுருக்கோம்.
நான் தான் 6 மணிக்கெல்லாம் கிளம்பு கிளம்புன்னு சொன்னேனே, எங்கன்னா கிளம்புனா தானே 7 மணி வரைக்கும் வீட்டில் உட்காந்துருந்தேன்.
ஆமாக்கா, நம்ம ஊரில் மதியத்தில் ஒரு ஈ கக்கா கூட இருக்காது. சாயங்காலம் பார்த்தா அவ்வளோ டிராஃபிக், அவ்வளோ வண்டி எங்கே தான் போகுதுங்க எங்கே தான் வருதுன்னு தெரியல, அவ்வளோ டிராஃபிக்.
அதுக்கு தான் முன்னாடியே கிளம்ப சொன்னேன். நான் கடைசி நிமிஷத்தில் கிளம்புனா இந்த மாதிரிலாம் அவன் சொல்லிட்டேன்.
தூக்கு சட்டியா, ரெண்டு தூக்கு சட்டியா? என்னது பிரியாணியா?
பிரியாணி செஞ்சு எடுத்துன்னு வராங்க. பிரியாணி இல்லை ஒன்றும் இல்லை, புளி சாதம்.
ஏன் ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டு வர மாட்டியா? எப்போ போனாலும் எங்கே போனாலும் எப்பா பாரு இந்த புளி சாதத்தையே கட்டின்னு அழு.
நல்லா கேளுடி, அதை நல்லா கேளு. எப்போ பாரு புளி சாதமே எடுத்துன்னு வந்து எங்கே போனாலும்.
ஏக்கா உங்கள் மாமியார் உனக்கு காணோன்னு தேடி இருக்காங்க, நீங்கள் வந்து உட்காந்துருக்கியா?
என்ன இல்லையா தெரியுங்க?
தெரியல, ஸ்நாக்ஸ் போய் என் வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு கத்தின்னு இருக்காங்க.
எதாவது ஸ்நாக்ஸ் பையா? ஸ்நாக்ஸ் பை ஏதாவது வச்சிருக்கேன்.
இதை தான் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம்னு கத்தின்னு இருக்காங்க அங்கே. நீ நைஸாக வந்து வச்சிருக்கியா நீ மட்டும் சாப்பிட்றதுக்கு?
ஏண்டி அதுங்கிட்ட கொடுத்துட்டு வந்து வச்சுக்கோ, மொத்தத்தை தின்னு தீத்துருங்க 5 நிமிஷத்தில். போயிட்டு வர வரைக்கும் அதை நான் பத்திரமா பார்த்துக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து. என் வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாரு. நடுவில் கிடுவில் எதனா கேட்டேன்னு வச்சுக்கேன் வாங்கி தர மாட்டாரு. அதனால தான் இந்த பசங்க வேறு அப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்டுன்னு இருக்காங்களா வரது போகிறதுல அவர் வாங்கி தர மாட்டார் சொல்லி மொத்தமாக வாங்கி வந்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக 4 நாளாக கொடுத்து ஊட்டிக்கு போயிட்டு வர வரைக்கும் அதை நான் வச்சுக்கணும் பத்திரமா. அதனால அதுக்கிட்ட கொடுத்தா 2 நிமிஷம் தின்னு தீத்துருங்கன்னு கையோட வச்சுருக்கேன்.
ரொம்ப உஷாராக தான் இருக்கிற.
சரி, அந்த கீதா ராணிலாம் வந்தாலுங்களா இல்லையடியே?
அந்த கூத்தை ஏன் கேட்குற? நீ சொன்ன மாதிரி வீட்டில் இருந்து 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க.
அப்படியா? நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது யாருமே இல்லையேங்க.
சொல்கிறத கேளு.
ஊட்டிக்கு போகிறோமே, புது ட்ரெஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருக்காங்க. அங்கே போய் சுற்றி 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 சும்மா இருக்கும்போது சுற்றி இருக்கும் பற்றியா, அந்த மாதிரி நல்லா சுற்றி இருக்குங்க. டைமே ஆகி போச்சு, ட்ரெயினுக்கு டைம் ஆகிடுச்சு. நான் அறக்க பறக்க விழுந்து வாரின்னு வந்துருக்குதுங்க.
இதே வேலையை போச்சுமா அவளுங்களுக்கு. நம்மளும் ஒரு மாசமா சொல்லின்னு இருக்கோம், ஊருக்கு போகணும் டூருக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஏன் அப்போ எடுக்க வேண்டியது தானே? ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு தான் போயிருப்பாங்களே.
ம், அதுங்களை பற்றி தெரிஞ்சுக்காது தானே. தள்ளி உட்கார்.
ஏடே, இதெல்லாம் நம்ம சீட்டு தானே? என்ன செக் பண்ணீங்களா?
அக்கா, இந்த பெட்டியில் பாதி நம்ம பெட்டி தான், புரியுதா? நம்ம சீட்டு தான் எல்லாமே, நம்ம தான் புக் பண்ணியிருக்கோம். நமக்கு தான் இது வந்திருக்கு இந்த நம்பர்லாம். அதனால் நம்மளுக்குள்ள எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சீட்டு தான்.
சரி, அப்படின்னா பரவாயில்ல.